Hi friends, Thangamagal upcoming review பார்க்கலாம். அப்படியே எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிடுறாங்க. தாரணியும் கையெழுத்து போட்டுறாங்க. ரங்கநாயகி என்ன பண்ணுறாங்க, சொத்து பூரா தான் பேருக்கு மாற்றுங்கன்னு சொல்லி வக்கீல்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அப்புறமா முத்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் கடை திறக்க போகிறாங்க. அதுக்கு வந்து சின்னதாக ஒரு கிராண்டாக பண்ணுறாங்க. அப்படியே கடை திறப்பு விழாவை. அதுக்கு பார்த்தீங்கன்னா வளையல் வாங்கி கொண்டு போய் மீனாட்சிக்கு மீனாட்சிக்கு இல்லைங்க அஞ்சலி கொடுக்குறாங்க. அவன் ஜிலேபி என்ன பண்ணுறான், டக்குன்னு மீனாட்சி அங்கே வரவும் மீனாட்சி கையில் கொடுத்துட்டு இதை ஒன்றா தான் போட்டுட்டு வர சொன்னாருன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்படியே அஞ்சலி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஐயோ எனக்கு வாங்கி கொடுத்துருக்கானா என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோசியக்காரன் வந்து உனக்கு காதல் கல்யாணம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால இவர் அப்படியே மிதக்குறாங்க பாண்டி, முத்து பாண்டி. அப்புறமா அஞ்சலி ரூமை போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா நம்ம கொடுத்த தாஜ்மஹாலை வச்சுட்டு இருக்காளே அப்படின்னு ரொம்ப அவர் மேலே லவ் பண்ணுறாரு. ஆனால் மீனாட்சி தான் சித்தி பார்த்தா என்னை திட்டுவாங்க, நீ வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிட்ட கொடுத்துருக்காங்க. இது தெரியாமல் இவ பத்திரமா வச்சிருக்காள்னு இன்னும் லவ்வை வளர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவரோட கமிஷன் மண்டி கடை வந்து திறக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரங்கநாயகி கோச்சிட்டு போயிடுறாங்க. அவங்க வராத வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு கூட பிறந்த தம்பியாக இருந்தாலும் முத்துப்பாண்டி அப்படி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி கையாலே நீயே ஆரம்பிச்சு வைமா அப்படிங்கிறாங்க. நெல் எடுத்து கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நீ தொடங்கி வச்சிருக்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல வா மீனாட்சின்னு கையை பிடிக்கிறாங்க. வளையலை பார்க்குறாரு. இது என்னது வளையல், நான் வாங்கி கொடுத்தது மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. ஜிலேபி அப்படியே அங்கேருந்து நைஸாக கிளம்பிடுறாங்க. நான் ஆட்டோ பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வாங்கி கொடுத்தது தான் அப்படிங்கிறாங்க. மீனாட்சி இருந்துட்டு மாமா எனக்கா நீ தான் வாங்கி கொடுத்தேன்னு ஜிலேபி சொன்னான் அப்படின்னு சுதாரிச்சுக்கிறாரு முத்துப்பாண்டி. ஆமாம் மீனாட்சி நல்லா இருக்கா, போட்டுக்க மீனாட்சி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷமாக வர்றாங்க. நீ இவ்வளோ அழகாக இருக்கியே அப்படிங்கிறாங்க. எல்லாம் அஞ்சலி தான் எனக்கு மேக்கப் பண்ணது, நீ சூப்பராக இருக்கம்மா அப்படிங்கிறாங்க. அவர் மனசில் எந்த ஒரு கல்மோசம் இல்லை, அப்படியே மீனாட்சியை பாராட்டுறாரு. ஆனால் இவங்க தான் லவ்வாக நினச்சிட்டு இருக்காங்க. இதோட முடிச்சிருக்காங்க. நாளைன்னு அடுத்த வாரம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஃபுல்லாக சரக்கு போட்டுடுறாங்க. அஞ்சலி எப்படி குடிச்சாங்கன்னு தெரியல, ஆனால் சரக்கு போட்டு டேய் நீ என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு காலு கையை தூக்கி தூக்கி பேசுகிறாங்க. என்னை நீ லவ் பண்ணுறதானே, நீ நடிக்கிறதானே அப்படி இப்படின்னு என்னமோ சொல்கிறாங்க. ஐயோ என்னடா உளர்றா ஜிலேபி அப்படின்னு பறக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா அக்கா பிள்ளைங்க எல்லாரும் வந்துடுறாங்க. ஐயோ எல்லாரும் வர்றாங்களே, இங்கே வாங்க உங்களுக்குலாம் ஒரு தகவல் சொல்கிறேன். என்ன என்ன அஞ்சலி என்ன இப்படி பண்ணுற, இவன் என்ன பண்ணான் தெரியுமா, இவன் என்னென்ன என்கிட்ட சொல்லியிருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க எல்லாரும். முத்துப்பாண்டி இருந்துட்டு ஐயோ நம்ம இவகிட்ட லவ்வை சொன்னோமே அதை எல்லாத்தையும் குடிபோதையில் சொல்லிடுவாளோ அப்படின்னு நடுங்கி போய் நிற்கிறாரு. அஞ்சலி குடிபோதையில் என்னென்ன சொல்ல போகிறாங்க, என்னென்ன வெடி வெடிக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.